நீங்கள் கேட்கும் இந்த குரல் அறிவின் உலகத்திற்கு உங்களை அழைக்கிறது. இது VoicePedia Tamil.
Nilgiritragus hylocrius என்பது இந்தியாவின் மேற்கு தொடர்ச்சி மலையின் தெற்கு பகுதிக்கு சொந்தமான அழிந்து வரும் ஒரு மலைப்பகுதி குளம்புடைய விலங்கான நீலகிரி வரையாட்டின் அறிவியல் பெயர் ஆகும். இது தமிழ்நாட்டின் மாநில விலங்கு மற்றும் தென்னிந்தியாவில் காணப்படும் ஒரே மலைப்பகுதி குளம்புடைய விலங்காகும். முக்கிய சிறப்பியல்புகள். தோற்றம். அவை குட்டையான, முரட்டுத்தனமான உரோமங்கள் மற்றும் முட்கள் போன்ற பிடரி மயிரை கொண்ட திடமான உடல் கொண்ட வெள்ளாடு போன்ற விலங்குகள். பாலின இருவகைமை. ஆண் வரையாடுகள் பெண் வரையாடுகளை விட குறிப்பிடத்தக்க அளவில் பெரியதாகவும் கருமையாகவும் இருக்கும். வளர்ந்த ஆண் வரையாடுகள் ஆழ்ந்த கருப்பு பழுப்பு நிற உரோமங்களையும் முதுகில் தனித்துவமான சில்வர் வெள்ளை திட்டுகளையும் கொண்டிருக்கும். இதனால் அவை சேணம் கொண்டவை என்று அழைக்கப்படுகின்றன. பெண் வரையாடுகளும் இளம் ஆண் வரையாடுகளும் பொதுவாக மஞ்சள் பழுப்பு முதல் சாம்பல் நிறம் வரை இருக்கும். கொம்புகள். இரு பாலினங்களுக்கும் வளைந்த கொம்புகள் இருக்கும். இருப்பினும் ஆண் வரையாடுகளுக்கு அவை பெரியதாகவும் உறுதியாகவும் இருக்கும். வாழ்விடம். அவை சோலைக்காடு புல்வெளி சூழல் மண்டலத்தில் வாழ்கின்றன. இது திறந்த மலைப்பகுதி புல்வெளிகள் மற்றும் குட்டையான பசுமை மாறா காடுகள், சோலைகள் ஒன்றுடனொன்று கலந்த ஒரு சூழல். பொதுவாக ஆயிரத்தி இருநூறு முதல் இரண்டாயிரத்தி அறுநூறு மீட்டர் வரையிலான உயரத்தில் காணப்படும். நடத்தை. அவை பகல் நேர விலங்குகள் மற்றும் மிகவும் சமூக விலங்குகள். சில வரையாடுகள் முதல் நூற்றுக்கும் மேற்பட்டவை வரையிலான கூட்டங்களாக வாழ்கின்றன. செங்குத்தான பாறை நிறைந்த மலை சரிவுகளில் உறுதியான காடிகளுடன் நடக்கும் திறனுக்காக அவை அறியப்படுகின்றன. சிறுத்தைகள் மற்றும் செந்நாய்கள் போன்ற வேட்டையாடுபவர்களிடமிருந்து தப்பிக்க இதை அவை பயன்படுத்துகின்றன. வகைப்பாடு மற்றும் மறுவகைப்பாடு. வரலாற்று ரீதியாக நீலகிரி வரையாடு இமயமலை வரையாடு மற்றும் அரேபிய வரையாடு ஆகியவற்றுடன் ஹெமிட்ராகஸ் பேரினத்தில் ஹெமிட்ராகஸ் ஹைலோக்ரியஸ் என வகைப்படுத்தப்பட்டது. இருப்பினும் இரண்டாயிரத்தி ஐந்தில் நடத்தப்பட்ட மரபணு ஆய்வுகள் இது மற்ற வரையாடு இனங்களை விட செம்மறியாடுகளுடன் ஓவிஸ் பேரினத்தில் நெருங்கிய தொடர்புடையது என்பதை காட்டின. இதன் விளைவாக இது Nilgiritragus என்ற அதன் சொந்த ஒற்றையின பேரினத்துக்கு மாற்றப்பட்டது. பாதுகாப்பு நிலை. ஐ யு சி என் செம்பட்டியல் அபாயகரமான நிலையிலுள்ளவை. சட்ட பாதுகாப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு இந்திய வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தின் அட்டவணை ஒன்றில் பட்டியல் செய்யப்பட்டுள்ளது. இது இதற்கு முழுமையான பாதுகாப்பை வழங்குகிறது. மக்கள் தொகை. தற்போதைய மதிப்பீடுகளின்படி சுமார் மூவாயிரம் வரையாடுகள் மட்டுமே காடுகளில் எஞ்சியிருப்பதாக தெரிகிறது. அச்சுறுத்தல்கள். வாழ்விட துண்டாக்கம், புல்வெளிகளை அழிக்கும் ஊடுருவும் தாவரங்கள், வாட்டில் மற்றும் யூக்கலிப்டஸ் போன்றவை, வேட்டையாடுதல் மற்றும் மென்மையான உயரமான சூழல் மண்டலத்தை பாதிக்கும் காலநிலை மாற்றம் ஆகியவற்றால் இந்த இனம் குறிப்பிடத்தக்க அச்சுறுத்தல்களை எதிர்கொள்கிறது. எங்கு காணலாம்? மிகப்பெரிய மற்றும் பிரபலமான வரையாட்டு பகுதியானது கேரளாவின் மூணாறு அருகிலுள்ள இராவிகுளம் தேசிய பூங்காவில் காணப்படுகிறது. நீலகிரி மலைகள், ஆனைமலை மலைகள் மற்றும் பெரியார் தேசிய பூங்கா ஆகிய இடங்களிலும் குறிப்பிடத்தக்க வரையாட்டு பகுதிகள் உள்ளன.